இவ்வளவு தூரம் ஆண்டவர் சொல்லுகிற பரலோக ராஜ்யத்தை பத்தி, யோவான் ஸ்நானன் பத்தி பேசுறாரு. ஆனா அன்றைக்கு இருந்த ஜனங்களை பாருங்க, இந்த சந்ததியை யாருக்கு ஒப்பிடுவேன்? ஒரு வேதனை இன்றைக்கு இது அப்பட்டமாய் தெரிகிறது. இந்த சந்ததியை நான் யாருக்கு ஒப்பிடுவேன்? அன்றைக்கு இருந்த ஒரு பாடல் என்று சில வேத ஆசிரியர் சொல்லுகிறார். பாருங்க, சந்தை வெளிகளில் உட்கார்ந்து தங்கள் தோழரை பார்த்து, உங்களுக்காக குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. சபையில ட்ரம்ஸ் வாசித்தோம், நீங்கள் டான்ஸ் ஆடவில்லை. சேம் அதே தான். சபையில கீபோர்டு வாசித்தோம், நீங்கள் ஆடவில்லை, குதிக்கவில்லை. அடுத்து பாருங்க, உங்களுக்காக புலம்பினோம், நீங்கள் மாரடிக்கவில்லை, ஒப்பாரி வைக்கவில்லை. அதான் சரியான வார்த்தை. ஒப்பாரி வைக்கிறத பத்தி பேசுறார். என்று குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பா இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதற்கு உங்களிடத்துல சில காரணங்கள் நீங்க வச்சிருக்கலாம் பாருங்க. ஏற்றுக்கொள்ள எனக்கு ஆசைதாங்க, ஆனா அந்த பாஸ்டர் இருக்காரு பாருங்க, அவரை பார்த்துட்டு தாங்க அன்னைக்கு ஓடினவங்க இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கிற. எங்க இருக்கிறீங்க? ஒயின் ஷாப்ல தான். இதுக்கு அந்த பாஸ்டரே பரவாயில்ல போல் இருக்கே. அந்த பாஸ்டரை குறை சொல்லிட்டு அவர் திருடுறாரு, அதை செய்யறாரு, இதை செய்யறாருன்னு சொல்லிட்டு இவர் எங்க உட்காந்துருக்கிறாரு? ஒயின் ஷாப்ல உட்காந்துருக்கிறாரு. எப்படி இருக்கு பாருங்க. நாம குறை சொல்லுவதற்கு 1000 காரணங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவை விட்டு விடுவதற்கு ஆயிரக்கணக்கான காரணங்களை நாம் சொல்ல முடியும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லி காண்பிக்கிறார். அதனால் அவர் ரெண்டு முக்கியமான உதாரணத்தை வைத்துக் கொள்ளுகிறார். மனுஷகுமாரன் போஜனபானம் பண்ணுகிறவராய் வந்தார், அதற்கு அவர்கள் இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள். அடுத்து பாருங்க, ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளவென்று ஒப்புக்கொள்ளப்படும். அதே இது யோவான் ஸ்நானனை பத்தி என்ன செஞ்சாங்க? அவர் சாப்பிடாதவராய் வருகிறார், அதற்கு அவன் என்ன பண்றாங்க? பிசாசு பிடித்திருக்கிறவன். சாப்பிட்டா அவர் யாரு? பெருந்தீனிக்காரர். சாப்பிடாம இருந்தா அவர் யாரு? பிசாசு பிடித்தவன். ஆக மொத்தத்துல இவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள மனமில்லை, ஏதாவது ஒரு காரணம் தேவை. நம்ம பிள்ளைகளும் இதே போன்றுதான் காரணங்களை சொல்ல முடியும். நீங்களும் கூட சில வேளைகள்ல அந்த மாதிரி காரணத்தை சொல்லிட்டு இருக்கலாம். அது சரியில்லை, இது சரியில்லை, காரணம் சொல்லலாம். உண்மையிலே சரியில்லாமலும் கூட இருக்கலாம். நான் என்ன செய்திருக்கிறேன்? சில சமயம் அரசாங்கத்தை நாம் குறை சொல்லுவோம். கவர்மெண்ட் அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒன்வேல போயிட்டு இருப்போம். நோ பார்க்கிங்ல வண்டியை நிப்பாட்டுவோம், ஹெல்மெட் போடாம போவோம். ஆனா நாம என்ன சொல்லிட்டு இருப்போம்? இந்த அரசாங்கம் எல்லாவற்றையும் நாம சரி செய்து கொண்டு என்ன பண்ணலாம், சொல்லலாம். சமீபத்துல ஒருவரை பிடிச்சிட்டாங்க பைக்ல. அவர் வந்து ஹெல்மெட் போட்டு போறாரு, பிடிச்சிட்டாங்க. என்னன்னா பின்னாடி உட்காந்துருக்கிறவரு ஹெல்மெட் போடல. அவர் பாவம் டிவியில கதறாரு, ஒரு லிப்ட் தாயா நான் கொடுத்துட்டு வந்தேன், எனக்கு 1000 ரூபாய் ஃபைனை போட்டீங்களே. அது போலீஸ்காரன் சொல்ல, அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, அது உங்க பொறுப்பு தான். அவர் கதறாரு, அழுகிறாரு, நான் லிப்ட் தான் கொடுத்தேன். ஆனா சட்டம் உண்மையிலே லிப்ட் கொடுத்தாலும் சரி, அல்லது லிப்ட் கொடுத்தேன்னு பொய் சொன்னாலும் சரி, ஆக மொத்தத்துல பின்னாடி உட்காந்துருக்க என்ன செய்யணும்? ஹெல்மெட் போடணும். நேத்து நான் பைக்ல போயிட்டு இருந்தேன், சர்ச்சில் வேலை, நைட்டெல்லாம் சேரெல்லாம் எடுத்து போனேன், இந்த பக்கத்துல இருந்த கட்டடத்தெல்லாம் கிளீன் பண்ணணும்.
பார்த்தா ஒரு பையன் அப்படியே என்கிட்ட லிஃப்ட் கேட்கிறாரு. என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. இப்பதான் வேற நான் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். நேரா அவர் பக்கத்துல போய் நிறுத்திட்டு, பிரதர் உங்ககிட்ட ஹெல்மெட் இருக்கான்னு கேட்டேன். ஹெல்மெட்டா? என்கிட்ட இல்லைங்க. சரி, ஃபைன் கட்டுறதுக்கு ஒரு 1000 ரூபாவது இருக்கா? லிட்டரலா கேட்டேன் நான். இல்லைங்க, சாரி. அவன் என்னை என்ன மாதிரி திட்டினானோ தெரியல. இதுக்கு நீ வண்டியை நிப்பாட்டி இருக்கவும் தேவையில்லை, போக வேண்டியதானே. இல்ல நீங்க என்னை தப்பா நினைத்து விடக்கூடாது அல்லவா அப்படின்னு நானா மனசுக்குள்ள நினைச்சிட்டு, கவர்மெண்ட்டை நாம திட்டி தீர்க்கிறோம். ஒரு விஷயத்தை கூட நான் எடுத்து வைப்பதில்லை. இந்த பக்கம் இருக்கிறத இந்த பக்கம் எடுத்து வைக்கிறது இல்லை. ஊழியர்களை குறை சொல்லலாம், சபையில் இருக்கிற பொறுப்பாளர்களை குறை சொல்லலாம், சபையையே குறை சொல்லலாம். ஆனால் நீங்க எங்க நின்னுட்டு இருக்கிறீங்க? எல்லாம் குறைதான். ஆமா, குறைதான். ஆனா இதையெல்லாம் குறையாய் பார்த்து நீங்க கர்த்தரை விட்டு வழிவிலகி போயிருக்கிறீர்களே என்று கேட்கிறேன். நோவா காலத்துல எல்லாரும் தவறு செய்தார்கள். ஆனால் நோவா அந்த இடத்துல சரியா நின்னார். இயேசு கிறிஸ்து அதை தான் சுட்டி காமிக்கிறார். உங்களுக்காக குழல் ஊதினோம், ஆனா என்ன செய்யல? கூத்தாடவில்லை. எனக்கு அன்பானவர்களே, சிந்திங்க. நீங்க எல்லா இடத்துலையும் தவறுகள் இருக்கிறது. அதுக்காக அந்த தவறை நான் அங்கீகரிக்க சொல்லல. தவறு தவறு தான். ஆனால் அந்த தவறு உங்களை கர்த்தரை விட்டு பிரித்து விடக்கூடாது. நீங்க எப்படி இருக்கிறீங்க? அந்த அளவுக்கு சரியா இருக்க வேண்டும் அல்லவா? ஏன்னா இந்த குறைகள் எல்லாம் நான் தவறு என்று சொல்லல, அங்கீகரிக்கவும் சொல்லவில்லை. பரவாயில்ல, எவ்வளவு குறை இருந்தாலும் பரவாயில்ல, அங்கதான் போ, அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. ஆனா இது உங்களை விழத்தள்ளாதபடிக்கு பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவே வந்தா கூட அவரையும் குறை சொன்னாங்க. ஏரோதை பார்த்து கூட நிறைய பேர் பின்வாங்கி போயிருக்கலாம். பரிசேயர்களை பார்த்து நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கலாம்? பின்வாங்கி போயிருக்கலாம். ஆனா நாம பின்வாங்கி போவதற்கு 1000 காரணங்களை கண்டுபிடிச்சுக்கிட்டு இல்லாம, எந்த காரணமுமே இல்லாவிட்டாலும் கூட நான் சரியான பாதையில இருக்க வேண்டும்.